சரி, நீங்கள் அப்படியே உட்காருங்க. ஆ வாங்க முன்னாடி. சார், எங்கே அது மைக் எங்கே போடு. ஐயா ஒரு நிமிஷம்,
ஆன் பண்ணிட்டேன்.
எல்லாம் அமைதியாக இருங்க. நம்முடைய கோபிச்செட்டிப்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் இப்போ வந்து உங்கள்கிட்ட சில விளக்கங்களை சொல்ல விருப்பப்படுறாரு. நாம் வந்து மாவட்ட ஆட்சியர் வரணுங்கிற கோரிக்கையை வச்சுருக்கோம். இப்போ ஐயா வந்து இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட விளக்கம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஐயா பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பேசுறது கேக்குதுன்னு நம்புறேன். பின்னாடி ஒரு சின்ன சத்தம் மட்டும் இருக்கு.
அமைதி
ஏங்க அந்த சவுண்டு கொஞ்சம் குறைச்சிருங்க.
இல்லை, அதை சரி பண்ணிக்க, அதை சரி பண்ணுங்க. அந்த சத்தம் வராத பண்ணிக்கங்க, கொஞ்சம் தெளிவாக கேட்குற மாதிரி பண்ணுங்க. பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கோபிச்செட்டிப்பாளையம் சாராட்சியர். இப்ப இந்த போராட்டத்துல நீங்க வச்சிருக்க கண்டிஷன் பட்டா சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் உள்ள இப்ப பேசினதுல கோரிக்கைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அரசு தரப்புல இதுல என்ன நடந்திருக்குன்னு நாங்களும் விளக்கி இருந்தோம். நான் என்னன்றதை உங்களுக்கும் அப்படியே விளக்கிடுறேன். இப்ப இந்த பிசி கண்டிஷன் நிலங்கள் நீங்க பாத்தீங்கன்னா இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தாழ்த்தப்பட்ட சமுதாயங்களுக்கு அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில மேல வரணும்னு சொல்லிட்டு அரசால் கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் இந்த பிசி கண்டிஷன் பட்டா. பட்டாக்கள் கொடுக்கும் பொழுது பட்டாவோட பின்பக்கம் சில கண்டிஷன்ஸ் எழுதி கொடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு நபருக்கு ஒவ்வொரு மாதிரி கண்டிஷன் எழுதியிருந்தாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் கண்டிஷன்கள் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும். தெளிவா ஒரே கண்டிஷன்ல எழுதல, கொஞ்சம் வித மாத்தி மாத்தி எழுதியிருந்தாங்க. அந்நிய காலத்துல இருந்த அதிகாரிகள் வந்துட்டு எழுதும் பொழுது சில மாறுதல்கள் வந்து இருந்தது. இதுல இன்னைய சூழ்நிலை என்னன்னா, எஸ்சி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் எஸ்சி கண்டிஷன்ல கண்டிஷனை நீக்கவோ அதை பட்டா செய்யவோ அதை விற்கவோ வாங்கவோ கூடாதுன்னு சொல்லி கோர்ட் வரைக்கும் போயிட்டு கோர்ட்ல நமக்கு ஜட்மெண்ட் ஆகி வந்துருது. இந்த ஜட்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எடுத்துட்டு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்லயுமே எஸ்சி கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் நிபந்தனையை நீக்கிறதோ பட்டா பண்றதோ இல்ல நிலத்தை வித்து வாங்குறதோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி நமக்கு ஜட்மெண்ட் வந்துருது. இதுல இருந்து தான் இப்ப பிசி கண்டிஷன் பட்டாவையும் நம்ம பார்க்கணும். பிசி கண்டிஷன் பட்டால விற்கவோ வாங்கவோ கூடாதுன்னு சொல்லின்ற கண்டிஷன்ஸ் சில பிசி கண்டிஷன் பட்டால எழுதியிருக்கும். இது எல்லாத்தையுமே இப்ப அரசோட கவனத்துக்கு வந்துட்டு எம்எல்ஏ சாரும் ஹவுசிங் மினிஸ்டர் சாரும் எடுத்துட்டு போயிருக்காங்க. கடந்த சட்டசபை கூட்டத்திலையுமே எம்எல்ஏ சார் வந்து இதை பத்தி சட்டசபையிலேயே பேசியிருக்கிறாங்க. இது சம்பந்தமா நம்ம மாவட்டத்தில இருந்து நம்மளும் ரிப்போர்ட் அமைச்சிருக்கோம். எந்தெந்த கிராமத்துல எத்தனை ஏக்கர் நிலம் யார் யாருக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லி வட்ட வாரியா தாலுகா வாரியா டீட்டெயில்ஸ் எடுத்து இந்த டீட்டெயில்ஸை மாவட்ட லெவல்ல நம்ம கம்பைல் பண்ணிட்டு ஒன்னா சேர்த்து சென்னைக்கு நம்ம மாவட்டத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இதுக்கான தெளிவுரை வேணும்னு கேட்டு நம்ம சென்னைக்கு அமைச்சிருக்கோம். இது வந்து அரசு அளவுல பரிசீலனையில இருக்கு. எம்எல்ஏ சாரும் அமைச்சர் சாரும் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதை தான் நாம இப்ப விளக்கி இருக்கிறது. இதுல என்ன சொல்ல முடியும்னா, இது வந்து மாநில அளவுல இருக்கிற ஒரு பிரச்சனை. நம்ம கண்டிஷன் பட்டா ஈரோட்ல மட்டும் கொடுக்கல, தமிழ்நாடு அளவுல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இன்னைய பொழுதுல எங்கேயுமே கண்டிஷன் பட்டாவை நம்மளால அயன் பட்டா செய்ய இயலாது. இதுக்கான தெளிவுரை கேட்கறதுக்காக தான் நம்ம அரசுக்கு இந்த மாதிரி ரிப்போர்ட் அமைச்சிருக்கோம். அதை நம்மளோட எம்எல்ஏ சாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, இதை பரிசீலனை பண்ணிட்டு கோர்ட் உத்தரவுக்கெல்லாம் ஏற்றாற் போல் ஒரு புது ஜிஓஓ சர்க்குலரோ வாங்கிட்டு அதுல வரப்போற வழிமுறைகளை வைத்துக்கொண்டு அந்த வழிமுறையை பேஸ் பண்ணி நம்மளால மக்களுக்கு என்ன செய்ய முடியும்னு நம்மளால பார்க்கலாம். இதை வந்து நம்ம எதிர்பார்த்து இருந்துட்டு இருக்கோம். இதுல எம்எல்ஏ சார் வேற ஓகே. இதுல வந்துட்டு கடந்த வாரமும் கமிஷனர் சார்கிட்ட பேசியிருக்காங்க எம்எல்ஏ சார். இதுல வந்து ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும்னு சொல்லி அரசிடம் வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இதுதான் இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் இன்னிய ஸ்டேட்டஸ். இதை உங்களுக்கு வந்து நான் இந்த நிகழ்வுல தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்போ சாராட்சி அவர்கள் சொன்னது உங்களுக்கெல்லாம் புரிஞ்சுது தானே? நான் ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க. நீங்கள் கே ஏன்னு கேட்டால் நாம் தனியாக போய் ஒரு நாலு பேர்.